thalapathyvijay வந்து சினிமாலே இருக்கணுமா, இல்லை வந்து அரசியலுக்கு வந்து போகணுமா போகக்கூடாதா? ஸோ இதுதான் மேட்ரு. என் எதிரில் வந்து ஒரு தீவிரமான ரத்தம், போட்டி, ஈரல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா vijay விஜய்னு வெறி ஊர்ன ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட தான் நான் கேட்க போகிறேன். என்ன நண்பா, தளபதி வந்து அரசியலுக்கு வரணுமா இல்லை சினிமாவுக்கு வரணுமா? சினிமாலே இருக்கணுமா? எப்படி?
சினிமாவில் தான் இருக்கணும்.
சினிமாலே இருக்கணும். ஓகே. இப்போ சினிமா விட்டு
இல்லைன்னா பவன் கல்யாண் மாதிரி சினிமாவும் பண்ணிக்கிட்டு இதுவும்
இல்லை, இப்போ கம்ப்ளீட்டாக சினிமா விட்டு போயிட்டாருப்பா. என்ன அரசியலில் தான் இருக்க போகிறாரு, இனிமேல் என் வாழ்க்கை ஃபுல்லாகவே அரசியல் தான் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்க, எப்படி அது அது எப்படி உனக்கு ஒரு வருத்தத்தை தருமா?
அது முடியாது, வருத்தம் இருக்கும்.
ஏன் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாதுன்ற சினிமாவை?
பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் போகுது, நம்மளுக்கு ஒரு ஃபேனாக நம்ம அவர் படம்
இப்போது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் ஒரு ஃபேனாக எல்லாருமே சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து தளபதி விஜய்ன்ற டைட்டிலை வந்து போர்டில் பார்க்கணும், அதுதான் எனக்கு ஆசை, அதுதான் இஷ்டம் அப்படிலாம் பேசுகிறீங்கல்ல. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு சிஎம் ஆனார்னா அவர் போட போகிற அந்த க்ரீன் இங்க் சைனு எத்தனை பேரோட தலையெழுத்தை மாற்றும்? அதுதான் ஒரு க்ரீன் இங்க் சைனில் சிஎம் ஆனார்னா அது எவ்வளோ பேருக்கு அது ஒரு நல்லதை பண்ணும். அது அது வந்து இப்போ நம்ம வேறு வழி இல்லை, கஷ்டமாக தான் இருக்கும், நான் ஒத்துக்கிறேன். இப்போ அஜித் சார் அப்படி ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, ரஜினி சார் அப்படி ஒரு முடிவு எடுத்தாலும் எல்லார் ஃபேன்ஸுக்கும் வந்து கஷ்டம். ஏன்னா நம்ம அதை பார்த்து தானே வந்தோம், எல்லாமே ஓகே தான். பட்டு அதை வந்து ஏற்றுக்கணும், வேறு வழி இல்லை. ஒரு பிரசவ டைமில் எப்படி ஒரு பெயினை இது பண்ணால் தான் ஒரு குழந்தை வரும் அப்படிங்கிற மாதிரி சுகப்பிரசவத்துக்கு அது மாதிரி வந்து நம்ம தயாராகிக்கணும். அஜித் சார் ஃபேன்ஸு, சே vijay சார் ஃபேன்ஸு எல்லாருமே தயாராகிக்கணும், அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நீ ஒரு vijay சாரோட ஃபேனு, ஓகேவா? அந்த பார்ட்டியில் அஃபிஷியலாக இல்லை டிவிகேல, ஓட்டு போடுவியா போட மாட்டியா?
ம் போடுவேன்.
போடுவேன். ஆனால் இறங்கி களத்தில் வந்து vijay சாருக்கு இந்த மா மாநாடுக்கு போகிறது, பொறுப்பு வாங்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆஹா, நம்ம இன்ட்ரெஸ்ட் அதில் இல்லை, நமக்கு அதில் அதை பற்றி எதுவுமே தெரியாது, அதனால் அது நம்மளுக்கு தெரியாது.
ம் ஓகே, சரி. யாரு கூட கூட்டணி போனால் நல்லாயிருக்கும்? பிஜேபி இப்போ ராகுல் காந்தி அவரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி என்ன விரும்புகிறாரு, vijay அவர் கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருக்கும்ன்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அவரும் வந்து vijay வந்து கூட்டணி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பிஜேபி ஆனால் என்ன சொல்கிறாங்க tvk சைட்லேருந்து, பிஜேபி இருக்கிற கூட்டணியில் நாங்கள் போக மாட்டோம், கொள்கை எதிரி அப்படின்றாங்க. எந்த பக்கம் போனால் நல்லாயிருக்கும் கூட்டணி? ஆனால் டிஎம்கே பிஜேபிக்கு அவர் போக மாட்டார். ஒருவேளை பிஜேபி இல்லாத ஏடிஎம்கே கூட அவர் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை டிஎம்கேல இல்லாத காங்கிரஸ் கூட அவர் போனால் நல்லா இருக்குமா?
ஏடிஎம்க்கும் வேணான்னு தான் சொல்கிறேன், ஏடிஎம்கேவும் வேணான்னு தான் நான் சொல்கிறேன். காங்கிரஸ்னால் கூட ஓகே, டிஎம்கே கூட ஓகே தான் சொல்கிறேன் நான்.
டிஎம்கே கூட வரவே மாட்டார், ஓகேன்னா அது சான்ஸே இல்லை.
ஏடிஎம்கேவும் ஒத்துக்க முடியாது,
ஏடிஎம்கே கூட போக முடியாது. அப்போ டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுமே வேணாம்.
வேணாம்.
சப்போஸ் அப்போ பிஜேபியும் தேவையில்ல.
பிஜேபியும் வேணாம், ஓகே.
அப்போ காங்கிரஸ் திமு டிஎம்கேல இல்லாமல் ராகுல் காந்தி தனியாக கா ஒரு நம்ம கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னால் ஓகே தான்.
அது வாய்ப்பு இல்லை. ஆனால் காங்கிரஸ்னால் ஓகே, ஆனால் அவங்க டிஎம்கே விட்டு வரமாட்டாங்க,
ம் சரி, இவனை ஒரு ஃபேனு நீ, ஓகேவா? இன்னொரு கேள்வி கேட்குறேன், ஷோரா ஜெயிப்பாரா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
கணிக்க முடியாது. ஜெயிக்கவும் ஜெயிக்கவும் முடியும்னு நான் சில டைம் நம்புகிறேன், சில டைம் பார்த்தா ஜெயிக்கவே முடியாதுன்னு கூட தோணுது.
ம்
ரசிகர்கள் ஓட்டெல்லாம் வந்து இதுவாக மாறுமோன்னு தெரியாது.
இல்லை, இப்போ ரீசெண்டாக சர்வே ஒன்று எடுத்தாங்க சத்தியம் டிவியில். என்ன சொல்கிறாங்கன்னா, இளைய தலைமுறை அப்புறம் இந்த முதல் தலைமுறை, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் இந்த பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களோட ஓட்டு அதிக அளவில் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லா கட்சியும் பீட் பண்ணி vijayக்கு தான் அதிகமாக போகுதாம்.
அது என்னமோ உண்மைதான்
அப்படி இருக்கும்போது வந்து ஏதோ ஒரு சேஞ்ச் வர வாய்ப்பு இருக்குல்ல.
இருக்குது. ஆனால் கணிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ வருஷ கட்சி அது டிஎம்கேன்றது.
வரமாட்டார் அப்படின்றியா?
இல்லை இல்லை எதுவுமே நம்ம கணிக்க முடியாது. இவ்வளோ பெரிய கட்சி, ஒரு ஸ்தாபனம் மாதிரி அது
ஓகே, ஊருக்கு போகிறீங்க, வேலூர் வேலூர் எல்லா ஊருக்கும் போகிறோம். ஊர் பக்கம் எப்படி இருக்குது மாஸ் vijayக்கு? vijayயோட மாஸ் எப்படி இருக்கு?
இருக்குது. அவருக்கு அங்கேயும் மாசு இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆமாம்,
கொடிகம்பளம் பார்க்குறீங்களா?
ம் நிறைய இடத்துல பார்க்குறேன்.
போஸ்டரு எல்லாம் திமுக அதிமுக இணையாக இருக்குது, இணையாக இருக்குது.
அது எல்லா இடத்துலையும் பார்க்குறேன். ஆமாம், ஈக்குவலாக இருக்குது.
சரி, வேற என்ன என்ன என்னெல்லாம் பண்ணால் சாலிடாக வின் பண்ணுவார்ப்பா? அவர் தான் சிஎம்னா அவர் என்ன பண்ணணும்?
இறங்கிடணும். டெய்லி இந்த வேலையாக தான் இருக்கணும். என்றைக்கோ ஒரு நாள் வந்து பேட்டி கொடுக்கறது, கூட்டத்தை கூட்டுறது, அதெல்லாம் தவிர்த்துட்டு ரெகுலராக இதே வேலையாக இருக்கணும்.
ம் ம்
அடிக்கடி பார்க்கணும், அடிக்கடி களத்தில் போகணும், அவரே பேசணும். அவருக்கு கும்பலை கூட்டு வச்சுன்னு அவர் ஒரு ரூமில் பேசக்கூடாது.
ம் அதாவது முன்ன கேட்ட கேள்வி என்னன்னா, சினிமாலேயும் அவர் இருக்கணுன்றீங்க, வேற என்ன பண்ணணும்னு கேட்டால் ஃபுல் டைம் இதுலேயே இருக்கணுன்றீங்க. சரி, ஓகே, நல்லது தான். ஏன்னா ஃபுல் டைம் இருக்கணும், இருந்தால் தான். அப்புறம் வேற வேற என்ன, ஒரு சப்போஸ் வின் பண்ணிட்டாரு எப்படி இருக்கும் ஒரு ஃபேனா?
வேறு லெவலில் இருக்கும்.
வேற லெவலில் இருக்கும். உனக்கு இந்த ஹேட்லாம் எதுவும் இல்லையா? இத்தனை வருஷமா வந்து சினிமா உள்ள வந்தார், திடீர்னு அரசியல் களத்துக்கு என்ன வரணும், என்ன சாதிச்சிட்டாரு அப்படிலாம் எதுவும் இல்லையா?
அப்படிலாம் இல்லையா, அது அவரோட பர்சனல் இது. திடீர்னு இப்போ எப்படி சொல்கிறது, அவர் ரொம்ப வருஷமாக அரசியல் வரணும்னு நினைக்கிறாரு, அதனால வரலாம்.
ம்
சம்மந்தமே இல்லாமல் சில பேர் திடீர்னு இன்னைக்கு வந்துட்டு சீன் கோசம் நான் அரசியல் வர போகிறேன்னு சொல்கிறாங்களா, அதுதான் நான் ஒத்துக்க மாட்டேன் தவிர.
இல்லை இல்லை நான் நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நாள் நீ ஒரு ஃபேனாக இருந்த, வெறித்தனமான, அவர் என்ன சட்டை போடுறாரோ அதை போட்ட, அவர் என்ன டிஷர்ட் போட்டாரோ அதை போட்ட, எல்லாம் பண்ண. இப்போது நான் ஓட்டு போடுறேன், ஆதரிக்கிறேன் டிவி கேக்குன்னு சொல்கிறேன். அப்போ எதன் அடிப்படையில் நீ ஆதரிக்கிற?
எனக்கு என்னென்னா அவர் கொஞ்சம் ஃபயராக இருக்கிறாரு
அல்ல, அவர் வந்தால் நல்லது பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கா?
இருக்கு. ரெண்டாவது முக்கியமானது தான் இது சொல்லி ஆகணும், அது கொஞ்சம் நாலேஜ் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
நான் மற்றவங்கள நாலேஜ் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அவங்களோட இவர் கொஞ்சம் நல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், ஒரு நிறைய விஷயம் அவர் படித்து படித்து வந்திருக்கிறாரு.
இப்போ ரீசெண்டாக அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ம்
ரெண்டாவது நிறைய விஷயம் அறிவுபூர்வமாலாம் இருக்குது அவர்கிட்ட.
ம் ம்
அது கொஞ்சம் மற்றவங்ககிட்ட இருக்குது, அது கொஞ்சம் இவர் கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது.
அப்படி சரி, ஓகே. அப்போ tvk தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
பார்க்கலாம்.
அதில் எந்த மா பார்க்கலாம்ல, tvk தான் அப்படின்னு வந்து இறங்குங்க.
சரி
இறங்குறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. இறங்குனா மாமனை இறங்கிடணும், கில்லியில் இறங்குவார் பாரு, கபடி ரைடு அந்த மாதிரி இறங்கிடணுன்ற ஒரு ரசிகர்கள் நம்ம தான் ஏன் சப்போர்ட் பண்ணோம்.
சரி பண்ணலாம்.
அஜித் ரசிகர்களே இன்றைக்கி வந்து thalapathyvijay தான் மக்கள் விரும்பும் முதல்வர் vijay அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம தான் வந்து அதை கொண்டு போகணும். ஓகேவா?
கண்டிப்பாக
ஸோ பார்ப்போம். தளபதி தளபதியை வந்து செஞ்சார்ஜ் கோட்டையில் பதவி ம தமிழக முதலமைச்சராகிய நான், ஜோசப் vijay ஆகிய நான் அப்படின்னு வந்து அவர் பதவி ஏற்கிறத நம்ம விரைவில் பார்க்கணும். ஸோ பார்ப்போம்.
கண்டிப்பாக.
tvkக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களை மாதிரி ஃபேன்ஸ்லாம். ஸோ அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.